சட்டமன்ற தேர்தலில் தனி அணி அமைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி, ராமதாஸ் போடும் புது கணக்கு. ஓட்டு அரசியலில் தனித்து நிற்பது புத்திசாலித்தனம் அல்ல, சீமானுக்கு பரந்த அட்வைஸ். பாமக தவெக நாதக கூட்டணி எடுபடுமா? ராமதாசின் கட்டளையை ஏற்பாரா சீமான்? இந்த செய்திகள் குறித்து இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, 2026 நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு எதிர்கட்சிகள் தரப்புல, அதாவது திமுக எதிர்கட்சி தரப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி அமைக்கின்ற வேலைகள் வந்துட்டு படுஜோராகவே நடக்குது. அதாவது குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவை ஆட்சியில வந்துட்டு இறக்கி ஆகணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி கொண்டு அண்ணா திமுக, அதாவது அமித்ஷா திராவிகள் முண்டங்கள் கலிசடைகள் கட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கட்சி ஆகட்டும், அடுத்து வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணி அமைத்திருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த கூட்டணி விஷயத்துல பாட்டாளி மக்கள் கட்சிகள் அப்பனுக்கும் மகனுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய சலசலப்பு வந்துட்டு உருவாக்கி இருந்தது. பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி கூடவே கூடாது, ஒண்ணு அண்ணா திமுகவோட இருக்கணும், இல்லைன்னா திமுகவோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு முடிவு கட்டி இருந்தாரு. ஆனா அன்புமணி அவர்கள் இல்ல இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட தான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கூட்டணி வைத்தே ஆகணும், இல்லைன்னா நான் தான் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழல் வரும், அதுக்கு ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தாலும் சரி கட்சி அடமானம் வச்சாவது, கட்சி வந்துட்டு அடமானம் வச்சாருன்னா வித்தா விட்டு போனா எனக்கு என்ன, எனக்கு தேவை நான் வந்துட்டு கைதாக கூடாது, அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் வந்துட்டு பிடிவாதம் பிடிக்க, ராமதாஸ் அவர்கள் என்னால உருவாக்கி வளர்க்கப்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவும் வீணா போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சினாக்கா ஒரு காலத்துல வாக்கு வங்கிக்காக வந்துட்டு பெரிய கட்சியால கூட்டணிக்காக தவம் இருந்த போது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி ஐயோ வேண்டான்னு சொல்ற அளவுக்கு அன்புமணி வந்துட்டு இந்த கட்சி கொண்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு ராமதாஸ் ஏகப்பட்ட அதிருப்தியில இருந்ததுனாலதான் வேற வழி இல்லாம இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி நானே தலைவர் அப்படின்னு, அதுவும் நிறுவன தலைவர் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு அவரு உக்காந்துட்டாரு. சித்ரா பௌர்ணமி நிகழ்ச்சிக்கு அப்புறமேட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில என்ன நடக்க போகுது, பனையூரா தைலாபுரமா அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து வந்துட்டு அப்புறம் தான் வெளிப்படைய என்ன தெரியும். இப்போது சித்ரா பௌர்ணமி விஷயம் வரைக்கும் எல்லாரும் அமைதி காத்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தான் அன்புமணி தரப்பு வந்துட்டு திரும்பவும் ராமதாஸ் அவர்கள் தரப்பு அணுகி எப்படியா ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு சமாதானப்படுத்தி சித்ரா பௌர்ணமி நிகழ்ச்சியின் போதே அன்புமணிக்கு ராமதாஸ் இருக்கக்கூடிய அந்த ஊழலை வந்து சரி செய்யணும் முயற்சி பண்றாங்க. நீங்க வந்துட்டு விருப்பப்பட்ட மாதிரியே திமுகவோட போலன்னு சொல்ற நினைச்சாக்கா, ஆனா திமுகவை தங்க கூட்டணியில வந்துட்டு இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்னதான் சட்டமன்றத்தில் GK மணி அவர்களை வைத்துக் கொண்டு கலைஞர் பேர்ல பல்கலைக்கழகங்கள் அமைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்பட்டு பேச வைத்தாலும் திமுக வந்துட்டு கூட்டணியில தங்களை சேர்த்து கொள்ளாது. ஏன்னா அவர்கள் கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக இணைந்திருக்கிறது. அந்த கூட்டணிக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வரலாம், ஆனா அவர்கள் வந்து கூட்டணி வந்துட்டு பிரிவதற்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி இருக்குது.
அப்படின்றத வெளிப்படையா சொன்னதோட, நீங்க அதிமுகவோட தானே கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இன்னைக்கு அந்த அதிமுக பாஜகவோட தானே கூட்டணியில இருக்குது, அப்புறம் ஏங்க தயங்குறீங்க? உங்களுடைய விருப்பப்படி பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட சேர்ந்ததா இருக்கட்டும், சின்னையா விருப்பப்படி பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததா இருக்கட்டும், எதுக்காக தேவையில்லாத ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி ஒரு சமாதானத்தை வந்துட்டு ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனா ராமதாஸ் அவர்களோ திமுக தன்னுடைய கதவுல மூடிக்கொண்டது, இன்னொரு பக்கம் அதிமுகவோட கூட்டணிக்கு போலான்னு பார்த்தா அவங்களும் நாங்கள் சிறந்த அடிமைகள்னு வந்து காட்டிட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிமுக நம்ம கூட்டணி சேர முடியாது, இருக்கிற நம்மளுடைய மானத்தை காப்பாத்திக்கணும்னாக்கா இருக்கிற கட்சி பேரை கொஞ்சமா காப்பாத்திக்க முடிவு பண்ணா தன்னோட தலைமையில ஒரு கூட்டணியை வந்துட்டு ஒரு அணியை வந்துட்டு அமைக்கணும் வரப்போற சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்திருப்பதாகவும், அதற்காகவே நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சில விஷயங்களை பேசியிருப்பதாகவும் ஊடக செய்திகள் வந்துட்டு வெளிவந்திருக்குது. அதுலயும் குறிப்பாக ராமதாஸ் அவர்கள் சீமானுக்கு சொன்ன ஒரு அட்வைஸ் என்னன்னாக்கா, தனித்த போட்டி அப்படின்றத உறுதியா இருப்பது ஒரு விதத்துல நல்லது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அது எந்த நேரமும் வந்து சரியான முடிவா இருக்காது. ஓட்டு அரசியல் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறது கூட்டணி தான். அதனால இந்த ஒரு தடவையாவது என்னோட பேச்சை கேட்டு கூட்டணிக்குள்ள வரத்துக்கான வழியை பாரு. முடிந்தா தம்பி விஜயோட கூட, ஏதாவது ஒரு காலத்துல நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது, நடிகர்களுடைய அரசியல் பிரவேசத்தை தீவிரமாக எதிர்த்த ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது நடிகர் விஜயோட கூட கூட்டணி சேர்வதற்கு தயார் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாரு. இப்போதைக்கு அவருக்கு வேற வழி இல்லாத சூழல் தான் ஏற்பட்டு இருக்குது அப்படின்னா அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. வேற வழி இல்லாம தன்னோட தலைமையில வந்துட்டு கூட்டணி அமைந்தாக்கா மீண்டும், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து மீண்டும் வந்துட்டு பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் நினைப்பதாக. இதுல கூட வந்து சீமானும் வந்துட்டு 8% ஓகே ஓட்டு இருக்குன்னு இப்ப சொன்னாலும் தவெக ஆரம்பிக்கப்பட்டனால் சீமானோட ஓட்டு வங்கி சரிந்து இருக்குது. சீமானும் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வைத்து கொண்டாக்கா நிச்சயமாக அந்த ஓட்டு வங்கி சரிவையும் சரி கட்டி காட்டிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வட மாவட்டங்கள்ல தங்களுடைய சமூகம் அதிகமா இருக்குது, அதனுடைய ஓட்டுகள் வந்து நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு அப்படியே விழும், கூட்டணி வைத்துக் கொண்டு அதனுடைய ஓட்டுகள் அப்படியே விழும் அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு வந்துட்டு ஆசை கூட்டி, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜயால உன்னோட கட்சியோட செல்வாக்கு குறைந்து போச்சு அப்படின்றத இந்த தேர்தல்ல இல்லாம பண்ணிக்கலாம், அந்த விமர்சனத்தை இல்லாம ஆக்கலாம், அதெல்லாம் கூட்டணிக்கு வா, முடிந்தா விஜயோடையும் தாவேக்காவோடையும் பேசுவோம், அவர்களையும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னுடைய கட்சிக்கும் சரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சரி எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஓட்டு வங்கி நாம வந்துட்டு இது பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாக்கா அதுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்ல பெரிய கட்சிகள் நம்மளோட உதவி இல்லாம இருக்க முடியாது. நம்மளோட ஓட்டு வங்கி அரசியலை வந்து நீ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் ஐயா ராமதாஸ் அவர்கள் சீமானுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் போன்லயே வந்துட்டு டியூஷன் எடுத்ததா சொல்லப்படுது. ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா பேசுறதெல்லாம் பேசிக்குவாரு. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி அமைத்து வெளியில் நிற்பதை விட டம்மி வேட்பாளர் நிறுத்தி கல்லா கட்டுவது வல்லவர் சீமான் அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். ஏன்னா இப்பொழுது நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகிய மருத்துவர் இளவஞ்சி கூட வந்துட்டு நடிகர் மன்சூர் அலிகான்ல எந்த அளவுக்கு வந்து டம்மி வேட்பாளராக்கப்பட்டு அதன் மூலியமாக சீமான் வந்துட்டு கல்லா கட்டினார் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாகவே சமீபத்துல ஒரு சேனல்ல வந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது சீமான் வந்துட்டு டம்மி வேட்பாளர்களை நிறுத்தி கல்லா கட்டுவதை வல்லவர் என்பதனால தன்னுடைய கல்லாப்பட்டி நிரம்புறதை பாப்பாரா, இல்ல தன்னுடைய வாக்கு சதவீதம் வந்துட்டு அடிபட்டு போயிருக்கு அப்படின்ற விமர்சனத்தை தவிர்ப்பதற்காக ராமதாஸ் பேச்சை கேட்பாரா என்பது குறித்தெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டி இருக்க தோழர்களே. இதுல தவெகவும் வந்துட்டு இவர்களுக்கு அணியில சேருமா அப்படின்றதெல்லாம் பில்லியன் டாலர் கேள்விகளா இருந்தாலுமே அரசியல் சதுரங்க ஆட்டத்துல எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதற்கு 99% ராமதாஸ் அவர்கள் தலைமையில வந்துட்டு பாமக நாதக தவெக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, 99% வாய்ப்புகள் கம்மி அப்படின்னாலும் மீதம் இருக்க 1% அடிப்படையில தான் ராமதாஸ் அவர்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கின்றன. இதுல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.